எடுத்துக்காட்டு 6.17ல் என்ன கொடுத்துருக்காங்க? ஏபிசிங்கிறது ஏதோ மூணு வெக்டர் அப்படின்னா box A plus B, B plus C, C plus A equal to ரெண்டு பாக்ஸ் ஏபிசி அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும், நிறுவனம். முதல்ல என்ன செய்கிறோம்? எல்ஹெச்எஸ் இது இருக்கு இல்லையா, இதை எடுத்துக்கிறோம். பாக்ஸில் என்னென்னா, பாக்ஸில் இருக்கிறதுலேருந்து பாக்ஸை எடுத்துட்டோம்னு வச்சுக்கிங்க, ஒரு டாட்டு ஒரு கிராஸ் இருக்கும். இதில் ஏ ப்ளஸ் பி இது ஒன்று, மிச்சம் இருக்கிறது என்ன? பி ப்ளஸ் சி, இன்னொன்று சி ப்ளஸ் ஏ. இப்படின்னா இந்த கேப்பில் ஒரு இதில் டாட்டும் ஒரு இதில் கிராஸும் வரணும். ஒரு கேப்பில் ஒன்று டாட்டும் ஒரு கிராஸும் இருந்தால் தான் நம்ம பாக்ஸில் எழுத முடியும். இப்போ எழுதிட்டோம். ஏ ப்ளஸ் பி, முதல்ல உள்ளார இருக்கிறத பெருக்கிடுவோம். பியால் இந்த ரெண்டுத்தையும் பெருக்கிறோம். B cross C, B cross C plus B cross A, B cross C, B cross A. அடுத்தது சியால் பெருக்கிறோம். Plus C cross C plus C cross A. இப்போ சாதாரண பெருக்கல் முடிஞ்சிச்சு. அடுத்தது என்ன செய்ய போகிறோம்? இந்த டாட்டு ஏயால் இந்த நாலு உறுப்பை பெருக்க போகிறோம். அடுத்தது பியால் இந்த நாலு உறுப்பை பெருக்க போகிறோம். இப்போ எப்படி? ஏயால் ஏ டாட் இந்த B cross C plus A dot B cross A, அடுத்தது A dot C cross C plus A dot கடைசியாக இருக்கக்கூடிய சி கிராஸ் ஏ. இப்போ ஏயால் பெருக்கிட்டோம். அடுத்தது பியால் பெருக்க போகிறோம். Plus B dot B cross C plus B dot அடுத்த உறுப்பு B dot B cross A plus B dot இந்த சி கிராஸ் சி, அடுத்தது பி டாட் கடைசியாக இருக்குல்ல சி கிராஸ் சி அப்படின்னு எல்லாத்தையும் பெருக்கிறோம்.
ஏயால் இந்த 4 உறுப்பை பெருக்கிறோம், அதான் மொதல் 4 உறுப்பு. அடுத்தது ப்ளஸ் பியால் இந்த 4 உறுப்பை பெருக்கிறோம், அதான் அடுத்த 4 உறுப்பு. இப்போ நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா, முதல்ல இதை பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, இதில் ஒரு டாட்டும் ஒரு கிராஸும் இருக்குது. அப்போ இந்த மூணுத்தையும் எப்படி எழுதலாமா, பாக்ஸில் எழுதலாம். பாக்ஸ் ஏபிசி இது முதல்ல இருக்கிறது. அடுத்தது பார்த்தோம்னா அதுலேயும் வந்து ஒரு டாட்டு ஒரு கிராஸ். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு டாட்டு ஒரு கிராஸ் இருக்கும், ஒரு டாட்டு ஒரு கிராஸ். அப்போ எல்லாத்தையுமே பாக்ஸில் எழுதலாம். எல்லா உறுப்பையும் பாக்ஸில் எழுதிடுறோம். என்ன உறுப்பு இருக்கோ அதை அப்படியே எழுதிடுறோம், ஆனால் பாக்ஸில் எழுதிடுறோம். ஏசிசி, இதில் வந்து ஏசிஏ என்ன இருக்கோ அப்படியே எழுதிடுறோம். பிபிசி, பிபிஏ, பிசிசி, பிசிஏ. அடுத்தது நம்மளுடைய கருத்து என்னென்னா, இந்த பாக்ஸுக்குள்ளே இருக்கிற 3 லெட்டரும் எப்படி இருக்கணும்னா வேறு வேறு லெட்டராக இருக்கணும். ஏதாச்சும் ரெண்டு சேமாக இருந்தால் அதனுடைய மதிப்பு 0. அதனால் இதில் ஏ இருக்குது, சமமாக இருக்குது, அதனால் இது 0. இதில் சி 2 இருக்குது, இதில் ஏ 2 இருக்குது, பி 2 இருக்குது, இதில் பி 2, இதில் சி 2. ஆக நமக்கு ஏபிசி, இதில் ஒரு பிசிஏ, இது மட்டும்தான் 2 தான் இருக்குது. மீதி எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு உறுப்பு இருக்கிறதுனால மீதி இருக்கிறதெல்லாம் 0 ஆகிடும். மொதல் உறுப்பும் கடைசி உறுப்பு மட்டும்தான் இருக்கும். மொதல் உறுப்பு என்ன? பாக்ஸ் ஏபிசி. கடைசியாக இருக்கிறது என்ன? Box BCA. BCA மாறி இருந்தாலும் இப்போ வரிசையாக எழுதிக்கலாம் அதை ஏபிசி. இப்போ பாருங்கள், பாக்ஸ் ஏபிசி, இது இன்னொரு பாக்ஸ் ஏபிசி, ரெண்டுத்தையும் கூட்டினோம்னா 2 தடவை பாக்ஸ் ஏபிசி. இதுதான் கணக்கில் நிறுவ சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான், நிறுவப்பட்டது. இது வேணால் நீங்கள் எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ்ன்னு எழுதிக்கலாம். இந்த கணக்கோட ஆரம்பத்தில் இருக்குல்ல, இதை என்னென்னு எடுத்துக்கலாம்னா எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டுன்னு கூட எடுத்துக்கலாம். இதை எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு, எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டுன்னு இதை எடுத்துக்கலாம். ரெண்டாவது எல்லாத்துக்கும் என்ன போட்டுக்கணும்? வெக்டார் போட்டுக்கணும், மறக்காமல், ரொம்ப முக்கியம் அது.
அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியான முக்கியமான கணக்கு. ஓகே, 11ஆம் வகுப்பு பயிற்சி 6.2 கணக்கு நம்பர் 3. இது கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? 3 வெக்டார் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஒரு புள்ளியில் சந்திக்கக்கூடிய விளிம்புகளாக கொண்ட இணைகர திண்மத்தின் கன அளவு 90 அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. 90 கன அலகுகள் அப்படின்னா லேம்டா மதிப்பு கேட்டிருக்காங்க. நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். என்னன்னா இணைகரம் இருக்கு இல்லையா, இணைகர திண்மம், இணைகர திண்மத்தின் கன அளவு. அதுக்கு ஃபார்முலா என்னன்னா இணைகர தினம் பாக்ஸ் ஏபிசி, பாக்ஸ் ஏபிசி. இந்த ஏபிசிங்கிறதுக்கு பதிலாக கணக்கில் 3 வெக்டார் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஏன்னு வச்சுப்போம், இதை பின்னு வச்சுப்போம், இதை சின்னு வச்சுப்போம். உங்களுக்கு பாக்ஸ் ஏபிசினா மதிப்பு கண்டுபிடிக்க தெரியும் அணிக்கோவை முறை. பாக்ஸ் என்ன இருக்குது? 7 லேம்டா மைனஸ் 3, 7 லேம்டா மைனஸ் 3, அப்புறம் 1 2 மைனஸ் 1, 1 2 மைனஸ் 1, மைனஸ் 3 7 5, மைனஸ் 3 7 5. இது கணக்கில் கொடுத்துருக்கிறது. இப்போ இதில் வந்து இந்த இணைகர திண்மத்தோட கன அளவு எவ்வளோன்னு கணக்கில் கொடுத்துருக்காங்க, 90ன்னு கொடுத்துருக்காங்க. 90 கன அலகுகள். அதனால் சீக்குவல்ட்டு நம்ம என்னென்னு எடுத்துக்கிறோம், 90ன்னு எடுத்துக்கிறோம். இப்போ இதோட மதிப்பு கண்டுபிடிக்க வேண்டியதான். இப்படி 7 எடுத்துக்கிறோம். 7 எடுத்துக்கிட்டோம்னா இது இருக்கக்கூடிய நிரல், இது இருக்கக்கூடிய நிறை, மிச்சம் இந்த 4 உறுப்பு இருக்குது. அப்படியே குறுக்க பெருக்கிறோம். 10, இப்படி பெருக்கணும்னா ஒரு மைனஸ் வருமா, அப்போ ப்ளஸ் 7, 10 ப்ளஸ் 7, 10 ப்ளஸ் 7. அடுத்தது ரெண்டாவது உறுப்பு எடுத்துக்கிறப்ப நம்ம எப்படி எடுத்துப்போம், மைனஸ் லேம்டா. இந்த நிரல் இந்த நிறை டி மாதிரி போயிடும். பேலன்ஸ் இருக்கிறது இந்த ரெண்டு உறுப்பு, இந்த ரெண்டு உறுப்பு. அப்படியே குறுக்க பெருக்கிறோம். 5, இந்த பக்கம் பெருக்கிறப்ப மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆகிடும். அப்புறம் இப்படி பெருக்குனா ஒரு மைனஸ் வரும்ல, அதனால் இது என்ன ஆகிடும்னா ப்ளஸ் 3ன்னு வரும். இப்படி பெருக்குனா ஒரு மைனஸ் வர்றதுனால அது மைனஸ் 3. கடைசியாக இந்த மைனஸ் 3 எடுத்துக்கிறோம். மைனஸ் 3 எடுத்துக்கிட்டால் மைனஸ் 3 இருக்கிற நிரல் இருக்கிற நிறை, மிச்சம் இந்த 4 உறுப்பு. 7, இப்படி பெருக்குனா ஒரு மைனஸ் வருமா, ப்ளஸ் 6, 7 ப்ளஸ் 6, 7 ப்ளஸ் 6 சீக்குவல்ட்டு தான் என்ன கொடுத்துருக்காங்க, 90.
இப்போ சுருக்கிடுவோம். 7 10 7 17 மைனஸ் லேம்டா, 5இல் 3 போயிடுச்சுன்னா 2 மைனஸ் 3, 7 6 7 6 கூட்டினா 13 சீக்குவல் டு 90. இப்போ இதை பெருக்கும். 7 7 49, மிச்சம் 4, 7 1 7, 7 4 11, மைனஸ் இதை ரெண்டுத்தையும் பெருக்குன்னா 2 இன்ட்டு லேம்டா 2 லேம்டா மைனஸ் 3 13, 3 13 எவ்வளவு? 39 சீக்குவல் டு 90. இப்போ 119, அதில் 39ஐ கழிக்கிறோம். 9 9 0, 11இல் 3 போயிடுச்சுன்னா 8. அப்போ இதுலேருந்து இதை கழிச்சா நமக்கு என்ன கிடைக்குது? 80 மைனஸ் 2 லேம்டா சீக்குவல் டு 90. மைனஸ் 2 lambda sequel to 90, 80 அந்தாண்ட கொண்டு போனால் மைனஸ் 80, மைனஸ் 2 லேம்டா சீக்குவல் டு 90இல் 80 போயிடுச்சுன்னா 10. லேம்டா சீக்குவல் டு பெருக்கல்ல இருக்கிற மைனஸ் 2 அந்த பக்கம் போனால் வகுத்தல்ல வரும். லேம்டா சீக்குவல் டு 10 ரெண்டால் வகுத்தா 5 வரும். கீழே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் 5. அப்போ லேம்டாவோட மதிப்பு என்னென்னா மைனஸ் 5. ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்கு. ஓகே.